ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். ஏன் அன்பு தங்கமே, நாளை உன் வாழ்க்கை நல்லது நடக்கப் போகிறது. அதிசயம் நடக்கும் என் தங்கமே. உன் வாழ்க்கை நீ நினைச்சது போலத்தான் அமையும். என்றும் நல்லதை மட்டும் நினைச்சு பாரு. உன் மனசுல நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் சந்தோஷத்திற்கு மட்டும் இடம் கொடு தங்கமே. இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். நல்ல எண்ணங்களை நினைச்சா உன் வாழ்க்கையில என்றும் நல்லதாக நடக்கும். உன் நல்ல எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை நல்லதாக மாற்றும். உன் மனசுல முழுமையாக எது நடக்கணும்னு நீ நினைக்கிறையோ அது நடக்கும். என்றும் உனக்கு உன் வாராகி அம்மன் உனக்காக எல்லா நன்மைகளையும் செய்துகிட்டே இருப்பேன். நீ வழி தவறி சென்றாலும் நான் விடமாட்டேன். உனக்குள் இருந்து எது சரி எது தவறு என்று புரிய வைப்பேன் தங்கமே. உன் வாழ்க்கையில நல்லது நடக்காதா என்று நீயே தவறாக நினைக்க கூடாது. இதுதான் எதிர்மறை எண்ணம். இந்த எண்ணம் தான் உன் மனசுல தோன்றக்கூடாது. எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று இரு தங்கமே. உனக்கு வேண்டிய நல்லதை எப்பயுமே உன் வாராகி அம்மன் செய்துகிட்டே இருப்பேன். என்ன முழுமையாக நம்பலாம். என்ன நம்பினா என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. சில பேர் பேசும்போது வார்த்தை காயப்படுத்துகிறார்கள். அதனால பேசாம இருந்தாலும் என்ன பெரியவளா ஆயிட்டியா, பேச மாட்டையா என்று சொல்றாங்க. பேசினாலும் கிண்டலும் குறையும் மனசை காயப்படுத்தும் வார்த்தைகளும் பேசிக்கிட்டு தப்பா நினைக்கிறாங்க. அதை கேட்டால் விளையாட்டுக்குத்தான் பேசினேன் என்று இப்படியும் சொல்றாங்க.
தங்கமே, அவங்க மனசுல நல்ல எண்ணங்களும் நல்லதாக நினைச்சாத்தானே பேசும்போது நல்ல வார்த்தைகளும் வரும். அவங்க நாலு வார்த்தை பேசினா நீ ஒரு வார்த்தை பேசிவிட்டு அங்கிருந்து வந்துவிடு. தங்கமே, அடுத்தவங்களை பற்றி மனசுல நோகும்படி பேசினாலும் இதுவும் பாவத்தில் சேரும் என்பதே தெரியாம இருக்காங்க. தங்கமே, இவங்களை பற்றி நினைக்காத, உன்னை பற்றி யோசி. உன் கடமை, உன் லட்சியம், உன் வெற்றி, இது மட்டும் நீ யோசிக்கணும். உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் நான் இருக்கேன். துவண்டு விடாதே. உனக்கான நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. தேவையில்லாததை நினைச்சு கவலைப்படாத, அது உன் எதிர்காலத்தை கெடுக்கும். உன் மனசுல என்ன நினச்சி இப்போ அதான் உன்கிட்ட உடனே பேச வந்துட்டேன். தங்கமே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். உன் வாழ்க்கையில மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நீ நினைக்கக்கூடாது. சந்தோஷமாக வாழ முடியல, நிம்மதியாக இருக்க முடியலன்னு நீயே முடிவு செய்யாதே. தங்கமே, இது எல்லாம் கொஞ்சம் நாட்கள் மட்டும்தான். இந்த கஷ்டமும் சோதனையும் அது எப்படி வந்ததோ அந்த வழியே சென்றுவிடும். எதுவும் கடைசி வரை இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். இன்று கஷ்டப்படுறவங்க நாளை நல்ல நிலையில இருப்பாங்க. இது எல்லாம் இப்படித்தான் தங்கமே, எதுவும் நிலை இல்லாதது. அப்படி இருக்கும்போது உன் கஷ்டங்கள் அப்படியே இருந்துடுமா? இல்லை, இது எல்லாம் மாறும். இந்த மாற்றத்தை கொண்டு வருவேன். உன் வாராகி அம்மன் இருக்கும்போது நீ எதை பற்றியும் யாரை பற்றியும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தங்கமே, நீ உன் வாழ்க்கையில ஜெயிப்ப. நீ நினைச்சது நல்லபடியாக நடக்கும். நீயும் உன் குடும்பமும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்வீங்க. என்றும் வராகி அம்மன் துணை இருப்பேன். என்றும் நல்லது நினை, எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?